அப்ரூவ் பண்ணப்படையில்லைன்னு சொல்லியும், ஆக 7 காடர்ஸாக அப்ரூவ் பண்ணப்பட்டன்னு சொல்லப்பட்டு உடனடியாக நான் அவங்களுடைய தலைவரோட தொடர்பு கொண்டு தகவலை பெற்றுக்கொண்டு, ஏனையாக்குடைய தகவலை பெற்றுக்கொண்டு எங்களுடைய கல்வி அமைச்சினுடைய அமைச்சுசார் ஆலோசனை குழுவுக்கு உடனடியாக நான் கடிதம் ஒன்றை வரைந்திருந்தேன். நான் அது சம்பந்தமாக உடனடியாகவே கல்வி அமைச்சினுடைய செயலாளர் நாளகவுடைய கதைச்சிருந்த நான். இப்பொழுது வருகின்ற பொழுது கூட பிரைம் மினிஸ்டருடைய பிரத்யேக செயலாளர் டாக்டர் பிரதீப் அவருடைய கதைச்சிட்டு வந்த நான். அவர் சொல்கிறார் என்னென்னு சொன்னால், தான் உடனடியாக கொஞ்சம் டைம் கேட்டிருந்தவர், இதில் காணப்படுகின்ற 117 கார்டர்ஸுக்கு அப்ரூவ் பண்ண சொல்லி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வந்து கல்வி அமைச்சின் செயலாளருக்கு எழுதியிருக்குது. அதன் பிரகாரம் கிட்டத்தட்ட 117 அந்த கார்டை கேட்டிருக்கிறோம். அதில் technical officers, ICT, management assistant போன்ற 117 கார்டருக்கு அவர் கேட்டிருக்கிறார். அது சம்பந்தமாக அமைச்சில் வந்து கேபினெட் மீட்டிங்கில் முடிவெடுக்கப்பட்ட சம்பந்தமாக தான் எனக்கு இப்போ கேட்டுட்டு எனக்கு அப்டேட் பண்ண சொல்லியிருக்கிறார். எனவே இந்த விஷயம் சம்பந்தமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு 350க்கு மேற்பட்ட வெற்றிடங்கள் காணப்படுகின்றது. ஏனைய பல்கலைக்கழகங்களுக்கு அது நிரப்பப்பட்டிருந்தாலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு நிரப்பப்படாமல் காணப்படுகின்றது. அதற்கு காரணம் சில ஊழியர்கள் வந்து நேரடியாகவே இல்லாமல் வேறொரு நிறுவனத்துக்கூடாக இங்கே இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதையும் நான் கேட்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே இந்த விடயம் சம்பந்தமாக ஆக்கபூர்வமான முழுமையான நடவடிக்கை எடுத்து இந்த பல்கலைக்கழகத்துக்கு கிடைக்க வேண்டிய ஆளணியை பெற்றுக் கொடுப்பதில் ஆளுங்கட்சி தேசிய மக்கள் சக்தியினுடைய உயர்கல்விக்கு பொறுப்பான உறுப்பினர் என்ற வகையிலே முழுமையான பங்களிப்பை செய்தரப்படும். இது சம்பந்தமாக வேறு விடயங்கள் இருந்தால் நீங்கள் என்னோட கதைக்கலாம்.
சொன்னால் நான் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட சொன்ன விஷயம்தான் என்னென்னு சொன்னால், இந்த ஆளணியில் 117 வெற்றிடங்களுக்கு மட்டும் ஏன் அனுமதி கோரப்பட்டது என்ற கேள்வி எங்கள்கிட்ட இருக்குது. இது தனி வெறுமனே கேள்வி மட்டும் இல்லை, நான் துணைவேந்தரிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறோம், எங்களோட சங்கம் யூஜிசியிடம் இந்த கேள்வி எழுப்பியிருக்கிறோம். ஆனால் அதுக்கான காரணத்தையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். என்னென்று சொன்னால், உண்மையிலே யூனிவர்சிட்டி உள்வாங்கலுக்கு முரணாக, அதாவது வந்து கம்பெனி, தனியார் நிறுவனங்கள் கூடாக நிறைய 150க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இப்போ அவர்கள் இங்கே பிரசன்னமாக இருக்கிறார்கள். அவ்வளவு ஊழியர்களும் இங்கே பிரசன்னமாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு பல்கலைக்கழகத்தில் வேலை செய்கிறோம் என்றதுக்கான எந்த அத்தாட்சி கூட இல்லை, ஒரு கடிதம் இல்லை, எதுவுமே இல்லாத நிலையிலே அவர்கள் வேலை கொண்டு இருக்கிறார்கள். அப்ப இவர்களுக்கு நிலைமை என்ன? இது ஒரு வருடம் 2 வருடம் இல்லை, 10 வருடங்களாக எங்களை பதிவாளர்களுக்கு எழுத்து மூலம் தந்திருக்காங்க. தற்காலிக நிலைமையை சீர் செய்வதற்காகத்தான் நான் இந்த அணுகுமுறையை செய்த நான். அப்ப இதே ஒரு பெரிய ஒரு மோசடி, அதாவது வந்து மக்கள் வரிப்பணத்தை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே ஒரு நிதி மோசடி செய்கிறது என்றதற்கான ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு இது. அப்ப இதுக்கான முடிவு என்னன்றதை நான் பல்கலைக்கழக மானிய ஆணையங்களுடையும் கேட்டுக்கிறேன், எழுத்து மூலமாக உலகல்வி அமைச்சிட்டையும் கேட்டுக்கிறேன். என்னென்னு சொன்னால் இப்போ எங்களோட என்பிபி அரசு தெரியும், இந்த நிதி நிலைமை சம்பந்தமாக நிறைய ஒரு இறுக்கமான அணுகுமுறை இருந்தாலும் எமது பல்கலைக்கழகத்தை சிஸ்டத்தில் வந்து அது ஒரு குறைபாடாகத்தான் இருக்குது. மற்றது அது மட்டும் இல்லாமல் நான் இந்த பேரவைக்கு வந்து 4 கடிதத்துக்கு மேலே கொடுத்துருக்கிறேன். இந்த 4 கடிதத்தில் ஒரு கடிதத்துக்கும் இன்னும் பேரவையிலே அதை கலந்து ஆலோசிக்கப்படவில்லை. இதுக்கும் இந்த சிஸ்டத்தில் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு குறைபாடு ஏன்னா இந்த ஹையர் எஜுகேஷன் அந்த கவுன்சில் ஃபார்ம் பண்ணின முதலாவது மீட்டிங்கிலேயே அஜெண்டாவுக்குள்ள வார விஷயம் மட்டும்தான் இந்த கவுன்சிலில் கலந்து ஆலோசிக்கப்படும் என்றது எடுக்கப்பட்ட முடிவு. அதாவது வந்து உயர்கல்வி அமைச்சினால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு முடிவு. இந்த முடிவினாலே இந்த குறைபாடுகளை எங்களை போன்ற தொழிற்சங்கங்கள் மாணவர்களுடைய குறைபாடுகளை நிவர்த்தி செய்யறதுக்கான எந்த அணுகுமுறையும் இங்கே இல்லை. உதாரணத்துக்கு மாணவர்கள் வந்து கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்மை காலங்களில் நிறைய பழிவாங்கல்கள், அதாவது வந்து திடீரென அவர்களுக்கு அவுட் பவுன்ஸ் போடுறது, அவுட் பவுன்ஸை வித்ட்ரோ பண்ணுறது, பரீட்சைகளில் குளறுபடி, அட்டெண்டன்ஸில் குளறுபடி, இப்படியான நிறைய முறைப்பாடுகள் இருந்தாலும் மாணவர்கள் கூட அதாவது இந்த எமது சமூகத்தினுடைய ஒரு அதாவது வந்து அடித்தூண்கள் எங்களுடைய மாணவர்கள், அவர்களை சரியாக வழிப்படுத்த வேண்டியது இந்த அரசினுடைய கடமை. இந்த அதாவது வந்து எமது சப் கமிட்டி உறுப்பினரையும் நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், இவர் வந்து எங்களுடைய அரசு, அதாவது வந்து அரசுக்கு மிகவும் பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கிறவர், எங்களோட சமூகம் சார்ந்து இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இது குற்றம் செய்தவர்களுக்கான விசாரணை வெளிப்படைத்தன்மையோடு நடக்க வேணும். ஏன்னு சொன்னால் கன விசாரணை நடக்குது, கோப்பி இந்திக்கில் ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு, பிரைமரி கவுன்சிலில் ரிப்போர்ட் பண்ணி என்ன நடந்தாலும் பல்கலைக்கழகத்துக்கு உள்ளே இருக்கிற விசாரணைகள் எல்லாமே மூடி மறைக்கிற ஒரு விசாரணையாக தான் இருக்குது, வெளிப்படைத்தன்மையற்ற விசாரணைகளாக இருக்கு. அப்ப நாங்கள் கேட்டுக்கொள்றது என்னன்னு சொன்னால் இந்த விசாரணைகள் எல்லாமே வெளிப்படைத்தன்மையாக நடக்க வேண்டும். மற்றது என்னன்னு சொன்னால் இன்றைக்கும் கபினட் பேப்பரில் போடப்பட்ட விஷயம் ஒரு தொழிற்சங்கமோ அல்லது அடிமட்ட மக்களோ என்ற இதில் என்ன போடப்பட்டது, எப்படி போடப்பட்டிருக்கின்றது எங்களுக்கு வெளிப்படை இல்லை. அப்ப நாங்கள் இந்த போராட்டத்தில் நிற்கிறதுக்கு எங்களுக்கு உத்தரவாதம் அந்த கபினட் பேப்பர் என்ன முறையில் போடப்பட்டது, எப்படி என்னன்னு சொன்னால் எனக்கு தெரியும், பழைய கவர்மெண்டிலே இருந்த நான் இந்த தொழிற்சங்கவாதியாக இருந்திருக்கிறேன். காலமே எங்களுடைய மொழி கொடுப்பனவு கூட 20 வருடத்துக்கு மேலாக கேபினெட் பேப்பர் என்ற எழுத்து பிழை காரணமாக அது போடப்படவில்லை. ஏன்னா இப்படியான பழைய அனுபவங்கள் எங்களுக்கு நிறைய இருக்கு. ஆனால் இந்த அரசு அது செய்யாதன்ற நம்பிக்கையும் இருக்கு.
இந்த குரலாக தான் ஆட்சிக்கு வந்த நீங்கள். ஆனால் நாங்கள் உங்களோட அரசாங்கம் ஆட்சி வர முன்னமே சம்பள உயர்வு கேட்டும், எங்களோட சம்பளத்தில் உள்ள குறைபாடுகள் கேட்டும் நெடுங்காலமாக போராடி வருகின்றோம். 2016 இருந்து போராடி வருகின்றோம்.
கடந்த வருடம் நான் வந்து 75 நாள் போராடினாங்க, தீர்வு தரப்படையில்லை. இதுவரையும் தீர்வு எதுவும் தரப்படையில்லை. ஏதை நீங்கள் கருத்தில் எடுக்காமல் இருக்கிறீங்க? போன பட்ஜெட்டில் நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் அந்த எங்களோட கோரிக்கை வந்து விசேடமான கோரிக்கை, பல்கலைக்கழக ஊழியர் கோரிக்கை வந்து எங்களுக்கு வந்து 112 105% பெறணும், 92% தான் வந்தது. அதில் இழக்கப்பட்ட அவ்வளவு இழப்பும் வந்து 2016ல இருந்து இருக்குது. அந்த கோரிக்கையை விசேடமாக கருத்தில் கொண்டு எங்களோட அந்த கோரிக்கையை அடுத்த பட்ஜெட்டுக்குள்ள போட்டு தீர்வு தரணும். இதை நீங்கள் கட்டாயம் வலியுறுத்தணும். நீங்கள் தமிழ் மக்களோட பிரதிநிதியாக போயிருக்கிறீங்க, இங்கே வந்திருக்கிறீங்க, அந்த விதையில இதையும் நீங்கள் கலந்து எங்களோட ஊழியர்.
இந்த இந்த அப்படியே
இந்த யூஜிசின்ற அந்த லிஸ்ட்டில் வந்து 7 காரர் மட்டும்தான் ஜெஃப்னா யூனிவர்சிட்டி கேட்டு வேண்டும். அந்த 7 யூனிவர்சிட்டி 7 காரரையும் வந்து நிரப்பிருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ யூனிவர்சிட்டி கேட்டதன்படி 7 ஏழுன்படி இந்த 7 நிரப்புறபடி 100%. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க 117ன்னு சொல்கிறீங்க. அதே பின்னுக்கு பிந்தி கொடுத்ததா அல்லது என்ன மாதிரி
இல்லை இல்லை
இல்லை, அது டாக்குமெண்ட்டை நான் அவருக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
கொடுத்தேன்னு எங்களுக்கு ஒரு வெளிப்படை அப்படி என்ன சொன்னால் அப்போ யூஜிசி தவறு விட்டதா 7 என்று அதில் மென்ஷன் பண்ணதுக்கான காரணம் என்ன?
இல்லை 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 யூஜிசி வந்து 117 கார்டர் இருக்குன்னு சொல்லி அதை கல்வி அமைச்சு தான் தீர்மானிக்கணும். இந்த கார்டரை நியமிக்கிறது இல்லை. அது வந்து நான் நினைக்கிறேன் கேபினெட் பேப்பர் ஒன்று போடப்பட்டா சொல்லப்படுகிறது.
இவன் கொரஸ்பாண்டிங்ல நிறைய
பஸ் உங்களோட விதத்தை நான் சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு. அப்போ அவைகளுக்கு அவர் சொன்னேன்னா ஏழுமான கார்டை தான் நிரப்பலாம் உடனடியாக. அப்போ அது எத்தனை கார்டை நிரப்பப்பட்ட விஷயத்தை உங்களுக்கு அப்டேட் பண்ணப்படும். நாளைக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன் பண்ணிட்டு சொல்கிறேன். இது சம்பந்தமா மிச்சத்தையும் நாங்கள் கதைப்போம். இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே கல்வி சாரா ஊழியர்களாலே முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டம் தொடர்பாக அறிந்து இந்த இடத்துக்கு நான் வருகை தந்திருந்தேன். ஏற்கனவே இந்த பல்கலைக்கழகத்திலே நான் நினைக்கிறேன் ஏராளமான வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. அந்த வெற்றிடங்களை நிரப்புவதிலே பல்கலைக்கழக நிர்வாகத்திலே முறைகேடுகள் மற்றும் குறைபாடுகள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அண்மைய தினத்தில் கூட பத்திரிகையில் இந்த செய்தி வெளிவந்த தொடர்ந்து இந்த பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியருடைய சங்கத்தை தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது பல விடயங்களை அறிந்து கொண்டேன். அதில் குறிப்பாக 350க்கு மேற்பட்ட கல்விசாரா ஊழியர்கள் வெற்றிடமாக காணப்படுகின்றது இந்த பல்கலைக்கழகத்திலே. காரணம், நீண்ட காலமாக இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஆளணிகள் நியமிக்கப்படாமை மற்றும் சீரற்ற நியமனங்கள் காரணமாக இந்த பல்கலைக்கழகம் ஆளணி பற்றாக்குறையால் பெரிய பிரச்சனை எதிர்நோக்கி வருகின்றது. அதிலே குறிப்பாக 100 சொச்சமான ஆட்கள் தனிப்பட்ட நிறுவனத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளப்படுகின்ற ஊழியராக காணப்படுகின்றார்கள். அவர்கள் நிரந்தரமாக நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும், அதே போன்று இந்த பல்கலைக்கழகத்துக்கு 117 காடர்ஸை வந்து நியமிக்கிறதுக்கு பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு கல்வி அமைச்சிடம் வினாவி இருந்தது. அது தொடர்பாக கல்வி அமைச்சு எடுத்த நடவடிக்கை சம்பந்தமாகவும் நான் அங்கே அறிவித்திருக்கிறேன். அது சம்பந்தமாக கல்வி அமைச்சருடைய ஆலோசனை குழுவுக்கும் நான் என்னுடைய மகஜரை சப்மிட் பண்ணியிருக்கிறேன். இந்த பல்கலைக்கழகத்துக்கு உடனடியாக ஆளணியினரை நியமிக்க வேண்டும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன் உயர்கல்வி அமைச்சினுடைய ஒரு உபகுழு உறுப்பினராக நான் இருக்கிறபடியால் இந்த பிரச்சனையை நான் உடனடியாக கல்வி அமைச்சினுடைய செயலாளர் மற்றும் யூஜிசிக்கு கொண்டு போயிருக்கிறேன். எனவே நாங்கள் பல்கலைக்கழகத்திலே பல்வேறு பீடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்ற பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறார்கள். எனவே அவருடைய கல்வி நடவடிக்கைகள் சம்பந்தமாக வேகமாற்றுவதற்காக ஆளணி பற்றாக்குறை காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த சாரதிகள் மற்றும் ஏனைய சிற்றூழியர்கள் மற்றும் லேப் அசிஸ்டன்ட் மேர் எல்லாம் நிறைய தேவைப்படுகின்றார்கள். இது சம்பந்தமாக உடனடியாகவே கல்வி அமைச்சுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நான் கடந்த மீட்டிங்கோட கதைச்சிருக்கிறேன். எனவே இவர்களுடைய இந்த பிரச்சனை உடனடியாக கல்வி அமைச்சினுடைய அமைச்சருக்கும் பிரதம மந்திரிக்கும் தெரிவிக்கப்பட்டு இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழிவகைகளை நாங்கள் உடனடியாக தொடக்கி இருக்கின்றோம்.
முடிவடைந்து கிட்டத்தட்ட 17 வருஷம் ஆகியும் கல்வி நிலைமை வடமாகாணத்தில் வந்து கடைசி நிலைமைக்கு இறங்கி இருப்பதென்றால் எந்தளவு தூரத்துக்கு வடமாகாணம் திட்டமிட்டு வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்ற என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். போர் உச்சகட்டத்திலே நடைபெற்று கொண்டிருந்த காலப்பகுதியிலும் கூட வடமாகாணத்துடைய கல்வி 3ஆம் 4ஆம் இடத்திலே தான் இருந்தது. ஆனால் போருக்கு பிறகுதான் அது 9ஆம் இடத்துக்கு இறங்குகிறது. அந்த வகையிலே வடமாகாணத்துடைய கல்வியினுடைய மையமாக காணப்படுகின்ற பல்கலைக்கழகத்திலே கிட்டத்தட்ட 355 பேருக்கு மேலாக நிரந்தரமாக்காமல் வெற்றிடங்களாக தொடர்ந்தும் இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விடயம் அல்ல. அது மட்டுமல்லாமல் அந்த காடர் நிரப்புவதற்கான கோரிக்கைகள் நிர்வாகத்திலிருந்து முன்வைக்கப்படாமல் அது வெறுமனே தொடர்ந்தும் நிரந்தரமற்ற நிலையிலே வைத்திருப்பதும் ஒரு திட்டமிட்டு நிர்வாகம் வந்து கொழும்பிலே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எந்த விதமான ஒரு சுமையும் ஏற்படுத்தாமல் தங்களுடைய பதவிகளுக்காக ஒத்துழைச்சு போகின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்ற சந்தேகம் எங்களுக்கு வருகின்றது. ஏனென்றால் உண்மையிலே மற்ற பல்கலைக்கழகங்களில் வந்து அந்த வெற்றிடங்கள் நிரப்பக்கூடிய நிலைமை இருக்கிறதாக இருந்தால் யாழ்ப்பாணத்திலே அந்த வெற்றிடங்களை நிரப்பாமல் அதை தொடருகின்ற ஒரு பிரச்சனையாக வைத்திருப்பதற்கு நிர்வாகத்துடைய உறுதித்தன்மை இல்லா காரணம்தான் நாங்கள் தெளிவாக வந்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே இந்த ஊழியர் சங்கத்துடைய இந்த போராட்டத்தை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம். எங்களை பொறுத்தவரையில் வந்து நிர்வாகம் கொழும்பிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் விரும்பினபடி வந்து அவர்களுக்கு ஒரு சுமையை ஏற்படுத்தாமல் ஏதோ ஒரு வகையில சமாளித்து கொண்டு போகணும் என்ற கலாச்சாரத்தை கைவிட வேணும். கல்வி தொடர்ந்தும் வடமாகாணத்தில் வந்து உரிய இடத்துக்கு முதலாம் இடத்துக்கு வந்து கொண்டு வருவதாக இருந்தால் பல்கலைக்கழகம் மிகவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலைக்கு கொண்டு வந்தே ஆகணும். அந்த வகையில் வந்து பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய வெற்றிடங்களை நிரப்புவது வந்து அதன் முதல் படி. அது இல்லாமல் வந்து நாங்கள் அதுக்கு மேலதிகமாக வந்து எதையும் எதிர்பார்க்க முடியாது. அந்த வகையிலே உங்களுடைய போராட்டத்துக்கு எங்களுடைய பூர்ண ஆதரவு இருக்கும். உங்களுடைய கோரிக்கைகளை வந்து நாங்கள் கொழும்பில் இருக்கக்கூடிய அமைச்சு மட்டத்தில் வந்து பேசுவதற்கும் நாங்கள் முழுமையாக எங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
நாங்கள் இன்று எமது அடையாள வேலைநிறுத்தத்திற்காக இன்று வீதியில் இறங்கியிருப்பது இரண்டு நோக்கங்கள். ஒன்று எமது பல்கலைக்கழகத்தில் 355க்கு மேற்பட்ட வெற்றிடங்கள், அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்ட வெற்றிடங்கள் இன்று வரை பூர்த்தி செய்யப்படவில்லை. அதற்கு காரணம் அனைத்து இலங்கையில் உள்ள 17 பல்கலைக்கழகத்திலேயும் பூர்த்தி செய்யப்பட்ட வெற்றிடங்கள் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பூர்த்தி செய்யப்படாமல், வெற்றிடம் நிரப்பப்படாமல் தாமதிக்கப்படுகின்றது. அதற்கு முக்கியமான காரணம் எமது சிறு நிர்வாக தவறு என பதிவாளர் குறிப்பிட்டிருந்தாலும் அது நிர்வாகத்தினால் வேண்டுமென்றே ஏற்படுத்தப்பட்ட தவறு என்பது எமது முதலாவது குற்றச்சாட்டு. இரண்டாவது, இந்த குற்றச்சாட்டுக்கான ஏற்கனவே நாங்கள் இந்த குற்றச்சாட்டு பற்றி பல்கலைக்கழக மானியங்களான குழுவும் எங்களுடைய பல்கலைக்கழக பேரவைக்கும் 4 தடவைகளுக்கு மேல் எழுத்து மூலம் அறிவித்திருந்தோம். ஆனால் எமது ஊழியர் சங்கத்தினது நியாயமான கோரிக்கைகள் இன்று வரை கணக்கில் எடுக்கப்படவில்லை. இதன் காரணமாகவே நாம் இந்த தொழிற்சங்க போராட்டத்திற்கு தள்ளப்பட்டுள்ளோம் என்ற விடயத்தை நான் இங்கு குறிப்பிட்டுக் கொண்டு, இந்த நியமனத்தில் இரண்டு கோரிக்கைகள். ஒன்று, இந்த நியமனம் உடனடியாக 355 வெற்றிடங்களும் நிரப்பப்பட வேண்டும். இரண்டாவது, இதற்கு காரணமாக இருந்த அதிகாரிகள், ஊழல் மோசடி செய்த அதிகாரிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ் பிரதேசத்தில் தமிழ் பிரதேசத்தை பிரதிபலிக்கும் ஒரு பாரம்பரியமிக்க பல்கலைக்கழகமாக திகழும் பல்கலைக்கழகத்தில் இப்படியான மோசடிகள் நிகழ்ந்தால் வருங்காலத்தில் அது ஒரு கேள்விக்குள்ளாக்கப்பட்டு நலிவடைந்து செல்வதற்கான மிகவும் மிகவும் கூடுதலான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதிலே சந்தேகமும் இருக்கிறது. கடந்த கால அரசுகள் திட்டமிட்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை நலிவடைய செய்வதற்காக நிறைய குளறுபடிகளை செய்திருந்தது. ஏற்கனவே தெரியும், அரசியல் தலையீடு நேரடியாக தலையிட்ட பல்கலைக்கழகமும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம்தான். இந்த பல்கலைக்கழகம் இந்த அரசில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்த போதும் அந்த மாற்றங்கள் எமக்கு வெளிப்படையாகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் தென்படவில்லை. இன்று ஒரு வருடத்துக்கு மேல் நாங்கள் கொடுத்த முறைப்பாடுகள் எதுவும் கணக்கில் எடுக்கப்படவில்லை.
ஏகாதிபத்தியமாக துணைவேந்தரும் பதிவாளரும் நினைத்தால் எதையும் செய்யலாம் என்ற ஒன்றுக்கான எடுத்துக்காட்டாகவே இது விளங்குகின்றது. இதை நாம் இங்கு வெளிப்படுத்துவதுடன் எமது பல்கலைக்கழகத்தின் இந்த கோரிக்கை வெறுமனே எமது பல்கலைக்கழகத்தில் மட்டுமல்லாது எமது இந்த நியாயமான கோரிக்கைகளுக்கு வெளிப்படையாக உயர்கல்வி அமைச்சோ அல்லது இன்று எம்முடன் முகம் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினரோ வெளிப்படையான உத்தரவாதம் கிடைக்காத விடத்தும் மற்றது ஒரு நீதியான விசாரணை செய்யப்படாத விடத்தும் எமது தொழிற்சங்க போராட்டம் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டமாக மாறுவது மட்டுமல்லாமல் அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் விஸ்தரிக்கப்படும் என்பதை இங்கு அரசுக்கும் எமது அமைச்சருக்கும் தெரியப்படுத்த விரும்புகிறேன்.